இந்த சந்தர்ப்பத்தில் அழிவை நோக்கி பயணிக்கக்கூடிய நம் சமூகம் என்ற ஒரு தலைப்பு தரப்பட்டிருக்கிறது. இந்த தலைப்பு தருவதற்கான காரணம் என்னவென்றால், தீமைகள் அதிகம் காணப்படுகிற நேரத்தில், அழியக்கூடிய காரியங்களில் மனிதர்கள் ஈடுபட்டு வருகிற நேரத்தில், திரும்ப அவர்களுக்குள் தெளிவை உருவாக்கி நாம் அழிவதை விட்டும் நம்மளையும் நம்முடைய குடும்பத்தையும் காத்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த தலைப்பு தரப்பட்டிருக்கிறது. அன்பு சகோதரர்களே, கொஞ்சம் முன்னாடி முன்னாடி வாங்க, நெருங்கி நில்லுங்க. இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் ரஹ்மத் செய்வான். இஸ்லாத்தை பொறுத்தளவில் இந்த மார்க்கம் முழுக்க எல்லா விஷயத்தையும் நமக்கு மிக தெளிவாக கற்றுத் தந்திருக்கிறது. நீங்க இராணுவத்துல தான் பார்ப்பீங்க, அணிவகுப்புகள் இருக்கும், மக்கள் எப்படி நிக்கணும், எந்த மாதிரி அந்த இராணுவத்தினர் எப்படி நிக்கணும் அப்படிலாம் இராணுவத்துல பார்க்கலாம். ஒவ்வொரு தொழுகையிலும் தம்முடைய குதிகால்களை பார்த்து சஃப்பை சரி செய்கிற சமுதாயம். ஒரு நாளைக்கு 5 வாட்டி நாம் நேர்த்தியாக நிற்கிறோமா என்று தங்களை சரி செய்து கொள்கிற சமுதாயம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, தொழுகை என்பது அல்லாஹ் என்று தக்பீர்களை கைகளை ஜமாத்து தொழுகையை சொல்கிறேன், 2 கைகளையும் கெட்டியதோடு ஆரம்பிக்கவில்லை, சஃப்போடு ஆரம்பிக்கிறது. அந்த சஃப் இபாதத் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களை நிற்பதற்கு சொல்லித் தருகிற மார்க்கம். அதனால் நாம் எந்த ஒரு சபையில், அதாவது சாதாரண ஸ்கூல்லே சொல்லுவாங்க, இப்படி நேர்த்தியா நிக்கணும், இப்படி உட்காரணும். நம்முடைய மார்க்கம் அத்தனையும் நமக்கு சொல்லி தந்திருக்கக்கூடிய காரணத்தினால் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே அவைகள் அணுவணுவாக பின்பற்ற வேண்டும் என்ற வேண்டுகோளோடு, அன்பு சகோதரர்களே, அதாவது நாம் நம்முடைய குடும்பத்தை நம்மளையும் அழிவிலிருந்து பாதுகாப்பதற்கு நாம் செய்யக்கூடிய காரியங்களை விட்டும், அதாவது தவறான காரியங்களிலிருந்து நம்மளை காத்துக் கொள்வதற்கு சில புரிதல்கள் நமக்கு தேவைப்படுகிறது. தப்பில் ஈடுபட வேண்டாம், தவறு செய்ய வேண்டாம் என்றால் ஒரு சிலர்களுக்கு அது புரியும், இன்னும் பலர்களுக்கு அது புரியாது. வட்டியில கை வைக்காதீங்கப்பா, அழிவு வந்துரும் என்றால் அவர்களுக்கு அது புரியாது. விபச்சாரம் செய்யாதீங்கன்னா அவர்களுக்கு அது புரியாது. ஆபாசமான படங்களை பார்க்காதீர்கள், மற்ற எந்த படத்தையும் பார்க்காதீங்கன்னா இது என்ன தப்புன்னு பலர்கள் கேட்பார்கள். ஒரு லேச மியூசிக் கேட்டா ஹராமா தப்பான்னு கேட்பார்கள். இப்படியான சில விடயங்களுக்கு தான் செய்யக்கூடிய காரியங்கள் சரி என்பது அவர்கள் நிறுவார்கள். பிழையான காரியங்களில் ஈடுபட்டு விட்டு அதற்கு அவர்கள் காரணம் தேடி, இது சரிதானே அப்பா, இப்படி இப்படி ஒரு பிரச்சனையினால் தான் இப்படி, என்னப்பா சுபோக்கு காணோம், அவ்வளவு உடம்பு வருத்தம், இந்த உடம்பு வருத்தலே அல்லாஹ் கேட்பானா என்ற மாதிரி நம்மளே நாமளே திருப்திப்படுத்திக் கொள்கிற விதத்துல பிழைகளை செய்துவிட்டு அந்த பிழைகளுக்கு வியாக்கியானம் கொடுக்கக்கூடிய பலர்கள் நிற்கிறார்கள். அதனால் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாம் இந்த அழிவான பயணத்திலிருந்து நம்மளையும் நம்முடைய குடும்பத்தையும் விசேடமாக இளைஞர்கள் தங்களை காத்துக் கொள்வதற்கு ஒரு சில அடிப்படைகளை நாம் புரிந்திருக்க வேண்டியிருக்கிறது. புரிகிற நேரத்தில் நமக்குள் மனமாற்றம் ஏற்படும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த உலகத்துல ஒரு மனிதனை மாற்றுவதற்கு சித்தாந்தங்கள் தேவைப்படுகிறது, சில கோட்பாடுகள் தேவைப்படுகிறது. அந்த கோட்பாடு உள்ளுக்குள்ள இறங்கினால் மனிதர்கள் மிக அற்புதமானவர்களாக மாறிடுவாங்க. ஒரு 4 போத்தல் வைப்போம், ஒண்ணுக்குள்ள தண்ணி ஊத்துவோம், அது தண்ணி போத்தல். இன்னொன்னுக்குள்ள சாராயத்தை ஊத்தினா அது கல்லு சாராயம். இன்னொன்றுக்குள்ள அரு மருந்து, ரொம்ப அற்புதமான ஒரு மருந்து ஊத்துறோம், கேன்சருக்குள்ள மருந்து, அது வேற. இன்னொன்னுக்குள்ள தேன்பானி ஊத்துறோம். எல்லாம் பார்க்க ஒரு போத்தல் தான். ஊத்தப்பட்ட அந்த திரவங்களை வைத்து அந்த போத்தலுடைய பெருமதி கூடி குறையும். ஒரு நஞ்ச ஊத்துறோம் ஒன்றுக்குள்ள, அந்த போத்தல்களுக்குரிய பெருமதி அதுக்குள் ஊத்துற திரவத்தை வச்சுதான் இருக்குது. இதே மாதிரி நாமெல்லாம் மனிதர்கள். ஆனா நம்ம என்ன கொள்கையில இருக்கிறோம் என்பதை வைத்து தான் நம்முடைய பெருமதி தீர்மானிக்கப்படுகிறது. நம்முடைய, அதாவது நாம் புனிதமானவர்களா மோசமானவர்களா எப்படி தீர்மானிக்கப்படும்? நாம் என்ன கொள்கையில் இருக்கிறோம், எப்படிப்பட்ட ஒரு கொள்கையில் இருக்கிறோம், நாம் கொள்கையை புரிந்து ஏற்றுக்கொண்டு அந்த கொள்கைப்படி வாழுகிறோமா, மனோ இச்சைப்படி வாழுகிறோமா? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒரு மனிதனுக்குள் ஒருவருக்குள்ள நான் நினைக்கிற மாதிரி வாழ போறேன்னு நினைச்சாருன்னா அவர் பெருமதி பூஜ்ஜியம். ஏன்னா அவர் நினைக்கிறதெல்லாம் சரியாகாது. நான் நினைக்கிற மாதிரி புள்ள வளர்க்க போறேன், நான் நினைச்சா அடிப்பேன், நான் நினைச்சா திட்டுவேன், நான் நினைச்சா மன்னிப்பு கொடுப்பேன். இதுக்கு ஏதாவது வழிகாட்டல் இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா இஸ்லாம் ஒரு வழிகாட்டல் சொல்லி தருகிறது. சாதாரணமா ஒரு ஆள் இந்த ஊர்ல பெரிய வியாபாரம் பண்ணிட்டாரு, பெண்ணாம் பெரிய கோடீஸ்வரர். என்ன பண்ணுவாங்க பின்னாடி உள்ளவங்க? அவர் என்ன பண்றாரு தேடி பார்ப்பாங்க. அவர் எப்படி பண்றாரு, என்ன செய்யறாரு, எப்படி அணுவணுவா. உங்க ஊர்ல கோழி வளர்க்குறீங்கன்னா முட்டை போடுதுன்னா முட்டை ஆரம்பிச்சவர் யாரு, எப்படி பண்றாருன்னு பாப்பீங்க, எட்டி பாப்பீங்க, அவர்கிட்ட இருந்து படிப்பு கிடைக்குமான்னு பாப்பீங்க. ஒவ்வொன்றையும் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா அவர் எப்படி முன்னேறினார் என்ற தத்துவத்தை தேடுவீர்கள். இப்போ ஒரு கொள்கையை சொல்கிறேன். மனிதர்கள் மிக மோசமாக இருந்தார்கள், விபச்சாரம் செய்தார்கள், அசிங்கத்தில் ஈடுபட்டார்கள். சில வேளை தாய்மார்கள் உங்களுடைய பிள்ளைகளை பார்க்கிற நேரம் உங்களுக்கு இந்த நிலைமை வரும். என் பிள்ளைய மாத்துறதுக்கு ஒரு கொள்கை இருக்குதா, ரொம்ப தப்பா போறானே, நல்லா வளர்த்தனே. சில தகப்பன்மார்கள் அவர்களை மாற்றிக்கொள்ள வேண்டியிருந்தாலும் எங்க பிள்ளைய மாத்துறதுக்கு ஒரு கொள்கை இருக்குதா? பாலைவனத்தில் ரசூலுல்லாஹ் வர்ற நேரம் இந்த உலகத்தில் மிக மோசமான மனிதர்கள் எங்க இருந்தாங்கன்னு கேட்டீங்கன்னா அங்கதான் இருந்தாங்க. அது நான் சொன்னா என்னமோ நானா இட்டு கட்டி சொல்ற மாதிரி ஆயிரும். சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்லஷானு தஆலா என்ன செய்கிறான்டா, ஒரு சமூகத்தை தேர்ந்தெடுக்கிறான். ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு பிறகு இன்னொரு இறை தூதர் வருகிறார். 600 ஆண்டுகள் கழிந்திருக்கிறது. உலகத்தில் எந்த பாகத்துள்ள மனிதர்களுக்கு இந்த செய்தியை, இந்த கொள்கையை கொடுக்கணும் என்று அல்லாஹ் தீர்மானிக்கிறான். இது தற்செயலா நடக்கல. அல்லாஹ் அணுக்கணைய தேர்ந்தெடுக்கல, இலங்கையை தேர்ந்தெடுக்கல, அரபு பிரதேசங்களில், அரபு நாடில் மக்கா என்ற அந்த மண்ணை தேர்ந்தெடுக்கிறான். ஏன் அதை தேர்ந்தெடுக்கிறான் என்பதற்கு பல காரணங்கள் அல்லாஹ் அறிந்தவன். ஆனால் ஒரு சில காரணங்கள் நமக்கு வெளிப்படையாக தெரிகிறது. இந்த உலகத்தில் மிக புனிதமான ஆலயம் அங்கே இருக்கிறது. அதை சூழ்ந்திருக்கக்கூடிய மக்கள் நல்லவர்களாக இருந்தால் அங்கு ஒரு இறை தூதர் தேவைப்பட மாட்டார். எந்த ஊர் மக்கள் ரொம்ப கயவர்களாகவும் கெட்டவர்களாகவும் மோசமான காரியங்களில் ஈடுபடுகிறார்களோ அங்கதான் இறை தூதருடைய பிரச்சாரங்கள் தேவைப்படும். அந்த பிரச்சாரங்கள் முடக்கிவிடப்படுகிற நேரத்தில் அந்த மக்கள் திருந்துவார்கள். மக்காவை ஏன் அல்லாஹ் தேர்ந்தெடுக்கிறான்னு கேட்டா, உலகத்துல எல்லாரையும் உட்கார வச்சு ரொம்ப மோசமானவங்க யாருன்னு கேட்டா, ஒன்னா நல்ல பண்பு உள்ளவங்க யாருண்டா சொல்லிடுவாங்க, இவங்கெல்லாம் நல்ல பண்பு, சிரிப்பாங்க, பண்பா நடப்பாங்க. உலகத்தில் மிக மோசமானவர்கள் யாருன்னு கேட்டா அதையும் சொல்லுவார்கள் மக்கள் அனுபவ ரீதியாக, இவங்க ரொம்ப கெட்டவங்க. ஆனால் சரி பிழை இருக்கலாம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீனுக்கு தான் தெரியும் நுணுக்கமாக, இவங்க தான் ரொம்ப கெட்டவங்க, இவங்க தான் நல்லவங்க. அல்லாட்ட போய் கேட்டா உலகத்துல ரொம்ப கெட்ட மக்கள் எங்க வாழ்ந்தாங்க அந்த நேரத்துலன்னு கேட்டா அல்லாஹ் சொல்றான் மக்கால தான் வாழ்ந்தாங்க. குந்தும் அலா ஷஃபா ஹுஃப்ரத்தின் மினன்னார். நரகத்துல ஒரு மனுஷனை கொண்டு போய் போட்டா அதுல பாதாளத்தில் உள்ளவன் தான் ஆக கெட்டவன் அர்த்தம். நரகத்துல கீழே கீழே அப்படி மேல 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 வருவாங்க. ஜன்னாவுல அப்படி கீழே இருந்து அப்படி மேல போவாங்க. ஜன்னாவுல உயரமா போக போக அந்தஸ்து கூடும். ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்பது உயர்வான சொர்க்கம். நரகத்தை பொறுத்தெல்லாம் அது படுகுழி. அதுல பாதாளத்துல தள்ளி விட்டா ரொம்ப பயங்கரமான குற்றம் பண்ணவங்க தான் ரொம்ப பாதாளத்துக்கு போவாங்க, அந்த குழியில இருப்பாங்க. அல்லாஹ் சொல்றான் அந்த மக்களை பார்த்து, யாரு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அந்த சஹாபாக்கள் அதுக்கு முன்னாடி உள்ள நிலைமை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். குந்தும், நீங்க தான் நரகத்துல ஆக கீழே உள்ளவங்க. உலகத்துல உள்ளவங்க எல்லாம் அவன் நரகத்துல போட்டா ரொம்ப கடைசியில அடியில நிப்பீங்களே, நீங்க தான்றான். சுபஹானல்லாஹ், அவ்வளவு மோசமான காரியங்களை உங்க ஊர்ல நீங்க பார்க்க மாட்டீங்க. ஒரு வாப்பா தன்னுடைய பிள்ளைய கழுத்தினசுக்கு கொல்லுவாரா? அடுத்த வீட்டுல உள்ளவனை கொல்றது வேற, தன்னுடைய பிள்ளையை இது கொண்டா பரவாயில்ல, கொண்ட செய்திகள்லாம் கட் பண்ண நினைக்கிறீங்களா?
பி ஐ தம்பின் குத்திலத். அல்லாஹ் திருக்குர்ஆன்ல கேட்கிற அந்த மக்களை பார்த்து, என்ன பாவமடா செஞ்சுச்சு அந்த பிள்ளைகள், ஏன் கொண்டீங்க? கொண்டவன் அறுத்து விட்டான் இல்ல, சொந்த வாப்பா தன் மகளை கொள்கிறார். எதுக்கு தெரியுமா? கௌரவம் அப்படி ஒரு கௌரவத்தை உலகமே பார்க்காது. பொம்பளை புள்ள பிறந்த அல்லாஹ் சொல்றான், எல்லாம் அவங்க மௌத்தான புறம் சொல்லலாம், அவங்கள முன்னாடி வச்சுட்டு சொல்றான், சொத்த துஜும் மூங்கெல்லாம் கருத்து போயிரும். யார பார்த்து? யார் இருக்கிறார்களோ அப்ப லைவா குர்ஆன் இறங்குது. உங்களுக்கு பொம்பளை புள்ளன்னா முகம் கருத்துருமோ? அவ்வளவு ஆம்பளைன்னா சிங்கமா நடப்பாங்க, பொம்பளை புள்ளன்னா வெக்கமா ஒளிவார்கள். புள்ளைய கொண்டு போய் புதைச்சிட்டு நெஞ்ச மார்பை தள்ளி கொண்டு சந்தோஷமா வருவார்கள். எனக்கு பெண் வாரிசு இல்லை, ஆண் சிங்கம் என்பார்கள். இப்படி ஒரு மௌட்டிக கொள்கையில தந்த புள்ளையை அதாவது கொலை செய்கிற அளவுக்கு மிக கொடூரமான மனிதர்கள் அங்க நிக்கிறாங்க. அப்படி நாலு பேர் உங்க ஊர்ல இருந்தா எப்படி இருக்கும்? ரெண்டு கொலைகாரன் நின்னாலே பயந்து பயந்து இருப்பீங்க. ஃபஜ்ர் தொழுகைக்கு போற நேரம் பாப்பீங்க, இருட்டா இருக்குதேப்பா, எவனாவது வந்து பாஞ்சி மதியில இருந்து பாஞ்சு குத்திட்டான்னா என்ன ஊர்ல ரெண்டு கொலைக்காரன் தான் நீங்க பயப்படுவீங்க. அந்த ஊரை பொறுத்தளவுல அவர்கள் கொலை செய்தார்கள். அப்ப அழாதவர்கள் தந்த புள்ள துடிக்க துடிக்க சாகிற நேரம் எந்த வாப்பா பார்த்திருப்பாரு? ஐசியூல போய் வச்சு உங்க மகளை வச்சு எல்லாத்தையும் இது பண்ணி டாக்டர் சொல்லிட்டாரு, பட்டதான் ஓடுது, கண்ணை துறக்க வாய்ப்பு இல்லைன்னா டாக்டர் கையை பிடிப்பீங்க. டாக்டர் ஏதாவது மருந்து இல்லையா, வேற ஏதாவது ஆஸ்பத்திரி இருக்குதா, என் முழு ஊட சொத்து வாசல் இல்லாண்டு விற்கிறேன், என்ன பண்ணலாம் டாக்டர், வெளிநாட்டுக்கு அனுப்பியாவது என் புள்ளைய காப்பாத்தலாமா? இதுதான் தகப்பனும் தாயுடைய பாசம். ஐசியூல புள்ள இருந்தா உம்மாட உதடு காஞ்சிருக்கும், 2 நாளா தண்ணி குடிச்சிருக்க மாட்டாங்க, அவங்களுக்கு வாழ்க்கை என்ன வாழ்றன்னு தெரியாம இருக்கும். அப்படிப்பட்ட நேரத்தில் ஒரு தாய் தன்னுடைய புள்ளை கண் திறந்து பார்த்தா அந்த அமர்களும் சொல்ல இயலாது, அந்த அளவுக்கு அமர்களமா கொண்டாடுவாங்க. ஆனா அரபிகளை பொறுத்தளவுல அவங்களுடைய ஈவிரக்கம் எந்த அளவுக்குண்டா, அவங்க எப்படி நடப்பாங்கன்னா, அவங்களுக்கு அவங்க கௌரவம் முக்கியம், அவங்க அகம்பாவம் முக்கியம், அவங்க பெருமை முக்கியம். அதுக்காக வேண்டி தன் அவங்களுக்கு போய் பயான் பண்ண புரியும்னு நினைக்கிறீங்களா? 10 குடிகாரன் உட்கார வச்சு நான் பேசுறேன், நீங்க கேட்பீங்க குடிகாரன் போய் பேசுறாரு. ஒரு நல்ல 4 பேர் உட்கார வச்சுனா அவங்களுக்கு ஏதாவது புரியும். குடிகாரன் பேசலாமா? குடி அந்த ஊர்ல குடிக்காதவன் யாருன்னு கேட்கணும். ராத்திரி வாழ்க்கை, நைட் லைஃப். அரபிகளோட வாழ்க்கை என்னன்னா ராத்திரி தான் வாழ்வார்கள். என்ன பகல்ல எங்க பார்த்தாலும் மலைகளும் பாலைவனமும் அதான் தெரியும் அவர்களுக்கு. கண்ணுக்கு குளிர்ச்சி எதுவும் தெரியாது. ராத்திரிக்கு அவர்கள் நட்சத்திரங்களோட பேசுவார்கள். அந்த நட்சத்திரம், அந்த வான அதாவது நட்சத்திரத்தெல்லாம் முழுக்க படிச்சு வச்சிருப்பாங்க. அவங்க கீழே பாதை ரோட் போட்டாங்கன்னா நம்ம ரோட்டை பார்த்து தான் வருவோம். லைட் அடிச்சுட்டு ரோட் போட்டிருக்கிறாங்களா தார் போட்டிருக்கிறான்னு பார்ப்போம். அவங்க வானத்தை பார்த்து தான் போவாங்க. ஓ, இந்த நட்சத்திரம் யமன் பக்கம், இந்த நட்சத்திரம் இந்த மதீனா பக்கம். மக்காவில இருந்து போற நேரம் 2 டிரெக்ஷன் இருக்கும். நம்ம இப்படி போனோம்னா அந்த பக்கம் குருநாகல், இந்த பக்கம் சிலாபம் மாறி மக்காவில இருந்து இந்த பக்கம் போயிட்டாங்கன்னா யமனுக்கு போயிருவாங்க, இந்த பக்கம் போயிட்டாங்கன்னா மதீனா போயிருவாங்க. அப்ப எப்படி கண்டுபிடிக்கிறது? ராத்திரி டோட்டச்சு எப்படி எங்க போர்ட் போட்டிருக்கான்னு பாக்குறதா? வானத்தை பார்ப்பார்கள். அவர்களுக்கு நன்றாக வானத்தோட பரிச்சயம் இருந்தது. அவர்களுக்கு ஒரு நாள் கூட ஜும்மா லேட்டா ஜும்மா மிஸ் ஆகல. இன்னைக்கு சனிக்கிழமை, நேத்து தான் யௌமுல் ஜும்மா, இன்னைக்கு யௌமு சபுத் தான், தப்பிட்டோம், நேத்து குத்துபா செய்ய கிடைக்கல, எல்லாரும் பலிக்குவாங்க, நம்ம குத்துபா செய்ய போற ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா? தெளிவாக ஜும்மாவை அவங்களுக்கு டைம் தெரியும். ஃபஜ்ர் என்றால் நீங்க டைம் பாப்பீங்க, கிளாக்க பாப்பீங்க, ஒச்ச பாப்பீங்க. அவங்க வானத்தை பார்த்துட்டாங்கன்னா மக்ரிப் இஷா நீங்க புரிவீங்களா? மக்ரிப் இஷா வானத்தை பார்த்து எல்லாம் புரிஞ்சுக்கோங்க பாப்போம். துல்லியமா பிரித்தறிவார்கள். அவர்களுக்கு அப்படி வானத்தோட உறவு இருந்தது. அவங்க நட்சத்திரத்தை நிலாவையும் பார்த்துட்டு நிறைய நிலாவை பார்ப்பாங்க, அந்த பூர்ண சந்திரன் ரசிப்பாங்க. அவங்க அந்த நட்சத்திரத்தை நிலாவையும் பார்த்து கவிதை படிப்பார்கள். அவங்க வந்து ஹாபி என்ன, ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொன்றைக்கும் நல்ல கவிதை படிப்பாங்க. அரபிகள் மாறி கவிதையில் தேர்ச்சி பெற்ற ஒரு, அவங்க பேசினாலும் கவிதை, ஏசினாலும் கவிதை. பெருமானார் ஏசுவாங்க, கவிதையால ஏசுவாங்க. இங்க உள்ளவரை கவிதையால ஏசுவாரு. ஏதோ களைப்பு வந்தா மீனவர்களை பார்த்திருப்பீங்க, பாட்டு படிச்சிருப்பாங்களே, கலை அஹ்ஸாப் யுத்தம் குழி தோன்றாங்க, கவிதை படிக்கிறாங்க ரசூலுல்லாஹ். வேற ஒரு ஆள் படிக்கல. பெருமானார் மக்கா மதீனாவுக்கு வர்றாங்க, கவிதையில் வரவேற்பார்கள். அவர்கள் கவிஞர்கள் என்று சொல்ற அளவுக்கு கவிதையோட அரபிகள் இருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு மொழியில மட்டும்தான் விளையாடலாம். எதுல விளையாட போறாங்க? நம்மள மாதிரி சுற்றுப்புறங்கள் சூழல்லாம் பார்த்து ரசிக்கிற அளவுக்கு இல்லை, எதுவுமே இல்லை. அவர்கள் மொழியில் தான் சந்தோஷப்படுவார்கள். ஒட்டகத்துக்கு மட்டும் 50க்கு மேல சொல் இருக்குது. உலகத்துல எந்த மொழியிலும் அப்படி இருக்குமான்னு தெரியாது. வர்ணிக்கிறேன் அப்படி வர்ணிப்பார்கள். அந்த மாதிரி வர்ணன சக்தி படைத்தவர்கள். இன்னும் சொல்ல போன அரபிகளுடைய மொழி திறமை இப்ப.